ஆமீன். Praise Lord. ஹல்லேலூயா. ஆமீன். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஹல்லேலூயா ஆமீன் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆமீன் ஆமீன் முதல் புதன்கிழமைக்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. கடந்த ஒரு மாத காலம் ஆண்டவர் நம்மை நடத்தினார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பாதுகாப்பின் கிருபை நம்மோடு இருந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஹல்லேலூயா ஆமே அவர் முன்னும் பின்னுமாய் தேவதூதர்கள் நம்மை பாதுகாத்து நடத்தின தேவ அன்பிற்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்மை விட்டு 11 மாதம் ஆமே கடந்து சென்றது. ஹல்லேலூயா. இந்த ஆமே 11 மாதமும் ஆண்டவர் செய்த நன்மைகளை ஆமே இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் சொல்லி ஹல்லேலூயா துதிக்க வேண்டிய மாதமாக இருக்கிறது. இனியும் ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆமே ஹல்லேலூயா ஆவலோடு ஆமே இருக்கிறீர்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் சர்வ வல்லவர். ஹல்லேலூயா. ஆமே அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்யட்டும். ஹல்லேலூயா. தொடர்ந்து இந்த மாதத்திலே ஹல்லேலூயா ஆமே இந்த துவக்க புதன்கிழமையிலே ஆண்டவர் தருகிற நல்ல வேத பகுதிக்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. நாம் ஒருமித்து ஆமேன் ஹல்லேலூயா வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். ஹல்லேலூயா. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய 1ஆம் அதிகாரத்தின் ஆமேன் ஹல்லேலூயா 30ஆம் வசனத்தை ஒருவர் வாசிங்க. ஹல்லேலூயா. ஆமேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். பிரைஸ். ஹல்லேலூயா. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய ஆமேன் 1ஆம் அதிகாரத்தின் ஹல்லேலூயா 30ஆம் வசனத்தை வாசிங்க. ஹல்லேலூயா.
தேவதூதன் அவளை நோக்கி,
தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே, பயப்படாதே,
மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய்.
நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். ஹல்லேலூயா. ஆமென். தேவதூதன் ஆமென் ஹல்லேலூயா மரியாளை நோக்கி ஹல்லேலூயா பயப்படாதே, ஆமென் நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று தேவதூதன் ஹல்லேலூயா மரியாளை ஆமென் ஹல்லேலூயா ஸ்திரப்படுத்தின ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை ஹல்லேலூயா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவதாக. நம்மை பார்த்து தேவதூதர்கள் ஹல்லேலூயா சில வேளைகளிலே நாம் தத்தளிக்கிற நேரமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. எதை செய்வேன், ஆம் எப்படி செய்வேன் என்று தெரியாமல் தத்தளிக்கிற நேரமாக இருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா ஆம் இந்த உலகத்திலே பிறக்க ஆமை பிதாவாகி தேவன் சித்தம் கொண்டபடினாலே ஆமை மரியாளை ஹல்லேலூயா பரலோகத்தின் தேவன் ஆமே கண்டார். ஹல்லேலூயா. அவளை ஆமேன் ஹல்லேலூயா ஆமேன் ஆண்டவர் அவளை ஸ்திரப்படுத்தினார், அவளை சீர்படுத்தினார். ஹல்லேலூயா. ஆமே தேவதூதன் ஆமே இறங்கி ஹல்லேலூயா மரியாளை பார்த்து பயப்படாதே என்று சொல்லக்கூடிய ஒரு சப்தம். ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையிலே நம்மையும் பார்த்து ஆமீன் தேவதூதர்கள், நமக்காக நியமிக்கப்பட்ட தேவதூதர்கள் பயப்படாதே என்கிற ஒரு சப்தம் ஆமீன் தூதர்கள் ஆமீன் சொல்லுகிறதை நம் காதிலே கேட்கக்கூடிய நாட்களை ஆண்டவர் தரட்டும். அல்லேலூயா. நான் கலங்கி நிற்கிற வேளைகளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஆமீன் இவ்விதமான சப்தத்தை ஆமீன் தூதர்கள் தொனிக்க, ஹல்லேலூயா, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். அல்லேலூயா. நாம் தேவனிடத்திலே ஆமீன் கிருபைகளை வாங்கி இருக்கிறோம், அவருடைய அன்பிலே வளர்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய கிருபையினாலே நாம் நிலை நிற்கிறோம். ஒவ்வொரு காரியங்களை செய்ய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு ஞானத்தை தந்திருக்கிறாரே, கிருபைகளை தந்திருக்கிறாரே, வரங்களை தந்திருக்கிறாரே. ஹல்லேலூயா. இதை ஆமே நாம் எப்படி செயல்படுத்துகிறோம் என்பதை குறித்து ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே நம்மோடு ஆமே பேசட்டும். ஹல்லேலூயா. ஆமே ஒரு வசனத்தை கூட நீ வாசிங்க. ஹல்லேலூயா. ஏசாயா அதனுடைய ஆமே 41ஆம் அதிகாரத்தின் ஹல்லேலூயா 13 வசனத்தை நாம் ஒரு வாசிக்க கேட்போம். ஹல்லேலூயா. ஆமென்.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
என்று சொல்லுகிறேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஹல்லேலூயா நான் உன் வலக்கையை பிடித்து ஆமென் ஹல்லேலூயா உனது வலது கரத்தை ஆண்டவர் பிடிக்கிறார். ஹல்லேலூயா. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் ஆமே உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையிலே பயப்படாதே என்று சொல்லி ஆமே கையை பிடிக்கிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. மரியாளை பார்த்து தூதன் ஹல்லேலூயா பயப்படாதே என்று சொல்லக்கூடிய சத்தத்தை ஆமே பரலோகத்தின் தேவன் தொனிக்க பண்ணினாரே. ஆமே நம்மையும் பார்த்து ஹல்லேலூயா ஆமே பயப்படாதே என்று சொல்லி நம்முடைய வல கையை பிடித்து ஹல்லேலூயா நம்மை பலப்படுத்துகிற ஒரு வேளையாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஹல்லேலூயா ஆமே பயப்படாதே என்று சொல்லக்கூடிய சப்தம் நம்முடைய வாழ்விலே தொனிக்கட்டும். நம்முடைய வலது கையை பிடித்து ஹல்லேலூயா நம்மை தூக்கி எடுக்கிற ஒரு அனுபவமாய் இருக்கட்டும். ஆமே நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே இந்த டிசம்பர் மாதத்திலே ஆமே ஒவ்வொரு பகுதிகளிலும் நம்மை பலப்படுத்துவாராக, நம்முடைய தேவையெல்லாம் சந்திப்பாராக. நாம் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற ஜெப நேரங்களை இன்னும் ஆழமாய் பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆமை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஹல்லேலூயா. நாம் பாடி ஆராதித்து ஹல்லேலூயா தேவ நாமத்தை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. பாட புஸ்தகத்திலே ஹல்லேலூயா 272வது பாடலை ஒரு சில அடிகளை நாம் பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. நம்மை மறவாத தேவன். அல்லேலூயா. பயப்படாதே என்று சொல்லக்கூடிய சத்தத்தை தொனிக்கப்படுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நம்மை மறவாதவர், நம்மை நேசிக்கிறவர். ஹல்லேலூயா. நம்மோடு இருக்கிறவர், நம்முடைய வலங்கையை பிடித்து நம்மை தூக்கி எடுக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு. ஹல்லேலூயா. ஆமென். இந்த மாலை வேளையிலே பாடி ஆண்டவர் நாமத்தை ஆராதித்து உயர்த்தும். ஹல்லேலூயா. பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். ஓ பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை.
பாசமென்மேல் நீர் வைத்ததினால்
பறிக்க
இயலாதவரும் என்னை.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஒரு முறை கூட. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே
வலக்கரத்தாலே
பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். ஒரு முறை கூட. பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென்மேல்
நீர் வைத்ததினால்
பறிக்க
இயலாதவரும் என்னை. பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை.
மகிமை. என்னை
மறவா இயேசுநாதா,
உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை
மறவா
இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை ஒருவரை கூட என்னை மறவாமே, நம்மை மறவாத நேசர்.
உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இந்த மாலை வேளையிலே மறவாத நேசர் தேவ கிருபை, நாம் தேவனிடத்தில் கிருபை பெற்ற ஓ ஹல்லேலூயா அந்த உன்னதமான அனுபவத்தை நம்முடைய வாழ்விலே சிறக்க பண்ணுவாராக.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஓ என்னை மறவா, எல்லாரும் சொல்லுவோம், சேர்ந்து அவரை ஆராதித்து உயர்த்து ஹல்லேலூயா.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை நடத்து, என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்து.
உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை வழி நடத்தணும். ஹல்லேலூயா. நம்ம மாலை வேளையிலே ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த டிசம்பர் மாதத்திலே ஹல்லேலூயா ஒவ்வொரு நாட்களும் ஆமே கிருபை பொருந்திய நாட்களாய் ஹல்லேலூயா நாம் தேவனிடமிருந்து கிருபை பெற்ற ஓ ஹல்லேலூயா ஆமே நபர்களாய் நம்மை ஆண்டவர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமே பயப்படாதே என்கிற சத்தம் ஹல்லேலூயா நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவ வல்லமை நம்மை ஆளுகை செய்யட்டும். ஹல்லேலூயா. ஆமே நாம் ஒருமித்து ஜெபிப்போம். ஹல்லேலூயா. நல்ல ஆண்டவரே, கிருபையின் தேவன் இயேசுவே, ஹல்லேலூயா நீ தந்த நல்ல இந்த மாதத்தினுடைய துவக்க புதன்கிழமைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தொடர்ந்த நாளிலே இந்த பிள்ளைகள் ஹல்லேலூயா எல்லா தேவைகளையும் ஆண்டவரை சந்திக்கும்படியான கிருபை ஆமை நிறைவாக்கம் செய்கிற தேவ வல்லமை இந்த நாட்களிலே பெருகட்டும். ஹல்லேலூயா. 11 மாதம் ஆமே ஹல்லேலூயா ஆமே கடந்து சென்றது. அப்பாவுடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இனியும் அற்புதங்களை அடையாளங்களையும் தன்னுடைய பிள்ளைகள் காண ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமே நிறைவாக்கம் செய்கிற தேவ வல்லமை, தேவ கிருபை ஆமே பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த பிள்ளைகளை பலப்படுத்தி சீர்படுத்தி ஹாலி சகாயம் செய்கிற தேவ வல்லமை, காக்கிற தேவ பிரசன்னம் தாராளமாய் எழுந்தள்ளி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் பலப்படுத்தி காத்து ஆமேன் ஹல்லேலூயா. இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு வெற்றி சிறந்த மாதமாய் ஹல்லேலூயா தம்முடைய பிள்ளைகளுக்கு நீ ஆயத்தம் செய்தபடியாய் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. தொடர்ந்து இந்த பண்டிகை நாட்கள் ஆமென் மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இரக்கமுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.